ஹாய்ங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to our channel happy home healthy life. இன்றைக்கி நம்ம டூ டேஸ் vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்ட வெதரும் ரொம்ப நல்லா இருந்தது, வெயிலும் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி நம்ம போய் சப்போட்டா பழம் பறிச்சுட்டு வரலான்னு கிளம்புனேன். பாப்பாவும் கூட வரமா அப்படின்னா, ஏன்னா அவங்களையும் இப்போல்லாம் வீட்டில் சமாளிக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து அவங்களுக்கு ப்ரீ ஸ்கூல் ஏஜ் இருக்குது, ப்ளே குரூப்பில் போடலாம், ஆனால் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அழுகுறாங்க. சரி ஓகே ஒரு நாலு வயசு ஆகட்டும்னு சொல்லிட்டு வீட்லேயே ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலும் அவங்களுக்கு டைம் போக மாட்டேங்குது, துரு துருன்னு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் கொடுத்தோம்னா, நம்ம வாழ்க்கை சார்ந்த முறையில் ஏதோ ஒன்றில் ஈடுபாடு கொண்டு வந்தோம்னா அவங்களுக்கும் டைம் பாஸ் ஆகும், நம்மளுக்கும் ஒர்க் முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்கள வச்சுட்டு நம்ம வீட்டு வேலை செய்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி வெளியே வந்து ஏதோ ஃப்ரூட்ஸ் பறிக்க போகிறோம், இல்லை தோட்டத்துக்கு போகிறோம், இளநீ பறிக்க போகிறோம் அப்படின்னா ஒன் டு டூ ஹவர்ஸ் வந்து அவங்க ஈஸியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி டயர்ட் ஆயிடுறாங்க. வீட்டுக்கு போய் சாப்பாடு கொடுத்தோம்னா தூங்கிடுவாங்க. அதனாலேயே அடிக்கடி இப்படி அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது இருந்ததுன்னா பாப்பாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடுறது.
நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு சப்போட்டா மரம் இருக்குங்க. காய் எப்பவுமே நல்லா காய்க்கும். சீசன் டைமில் சொல்லவே வேணாம், மரம் ஃபுல்லாக காயாக தான் இருக்கும். ஏன்னா தென்னை மரத்துக்கு நடுவில் வச்சுருக்கோங்களா, தென்னை மரத்துக்கு வந்து உப்பு உரம் குப்பையெல்லாம் போடுறப்போ இந்த மரத்துக்கும் சேர்த்தி போட்டுருவாங்க. அதனாலேயே வந்து நிறைய காய் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து அதை பறித்து சாப்பிட்றதுக்கு தான் டைம் இருக்காது. ஏன்னா லைட்டாக பழுத்தாலே போதும், வவ்வால் அணில் இதெல்லாமே வந்து சாப்பிட்டு போயிருங்க. இப்போ வேறு அந்த நிப்பா வைரஸ் அது இதுன்னு வந்ததுக்கப்புறம் அந்த வவ்வால் கடித்த பழத்தையும் நாங்கள் சாப்பிட்றதில்ல, யூஸ் பண்ணுறதில்ல. இதை வந்து சேவ் பண்ணுறதுக்கு ஒரே வழி நம்ம பறித்து பழுக்க வச்சா மட்டும்தான் வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுவாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா மாயா குட்டிக்கும் இந்த ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, சப்போட்டா வேணுமான்னு. சரி ஓகே நம்ம மரத்துலேயே இருக்கே, நம்மளே பறித்து ப பழுக்க வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அகன் குட்டிக்கும் சாலிட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது ஸ்வீட்டாக இருக்கிறதுனால அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்கன்ட்டு எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. சரி பறித்து பழுக்க வைப்போம், பாதி அகன் குட்டி கொடுத்துட்டு பாதி இங்கே வச்சு கொடுத்து பார்க்கலாம், பழுத்ததுன்னா நல்லா யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் பறிக்க போயிருந்தோம். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு முத்தின சைஸில் இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொன்றும் குட்டியாக இருந்துச்சுங்க. பட் அரௌண்டு பழுக்கிற மாதிரி இருக்கிற காயெல்லாம் நாங்கள் பறிச்சிட்டோம், பிஞ்சை மட்டும் விட்டுட்டோம். சல்லையில் கொக்கியில் பறித்தோம்னா கீழே விழுந்து அடிபட்டுதுன்னா அந்த காயெல்லாம் இத்து போக ஆரம்பிச்சிருதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே பறித்து சேஃபாக அந்த பாக்ஸில் வச்சிட்டோம்னா பாதி காய் வந்து நம்ம சேவ் பண்ணலான்ட்டு எல்லாமே ஹேண்ட் பிக்கிங் கையிலேயே தான் பறிச்சிட்டு இருந்தோம். வீட்டிலேருந்து போகிறப்பவே ஒரு பாக்ஸில் வக்கப்பில் ஃபில் பண்ணிட்டேங்க, கீழே ஒரு லேயரில். ஏன்னா நம்ம மேக்ஸிமம் காய் பொறிக்கிறப்போ சில காய் வந்து அழுக ஆரம்பிக்கும் அந்த பழுக்க வைக்கிற தருவாயில். அப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நீர் வந்துச்சுன்னா அந்த வக்கப்பில் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் மேக்ஸிமம் மற்ற காயெல்லாம் இக்காமல் இருக்கும் அப்படிங்கிறக்காக. ப்ளஸ் வக்கப்பில் வந்து ஹீட்டாகவுமே இருக்குங்களா, அதனால் ஒரு சேர பழுத்துரும் எல்லா காயுமே.
நான் காய் பறித்து தரேன் மாயாக்குட்டி, நீங்கள் கொண்டு போய் பாக்ஸில் போடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க கேட்கல, நீ தனியாக பறியம்மா, நீ மேலே இருக்கிறதெல்லாம் காய் பறிங்க, நாங்கள் கீழே இருக்கிறதெல்லாம் காய் பறித்து தரேன் அப்படின்ட்டா. அதுவும் அந்த மரத்துக்குள்ளேயெல்லாம் கீழே எல்லாம் பூந்து பறிச்சுட்டு வந்தாங்க. அதுவும் ஒவ்வொரு காய் பறிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த காய் காம்புலேருந்து பால் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. எனக்கு வேறு பயம் கண்ணில் பட்டுருமா அப்படின்னு. இருந்தாலும் நான் சொன்னேன், மாயாக்குட்டி மேலே பார்த்து பறிக்கக்கூடாது, காயை பறிக்கும்போது கண் கவனமாக இருக்கணும், பால் வந்து கண்ணில் விழுந்துரும் அப்படின்னு. இருந்தாலும் பிசு பிசுன்னு ஒட்டிகிட்டே தான் இருந்தது. அவங்களும் சொல்கிறதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பறித்தாங்க.
இங்க பார்த்தாலே சாப்பிட்டு
ம் போகிறீங்க. இல்லை இல்லை இல்லை. ஆ உள்ள போ.
அம்மா, எங்க பார்த்தாலே சாப்பாட்டு பழடா.
ம்
ஆ, அங்காட பழம் இருக்கு.
ம்
அம்மா, நல்லா இருக்குல்ல?
ம்
அது பார்த்தாலே சாப்பிட்டா எவ்வளோ பழக்கமா.
பாப்பா வந்து இந்த ஒர்க்கை அவ்வளோ என்ஜாய் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தாளுங்க. அம்மா இது எப்போ பழுக்கும், நான் எப்போ சாப்பிடுவேன், அகன்குட்டிக்கும் நான் ஷேர் பண்ணுவேன், அந்த மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம இந்த மாதிரி சப்போட்டா பழம் டேரெக்டாக கொடுக்கறத விட நம்ம மரம் இருக்குது மாயாக்குட்டி, இதில் போய் பறித்து நம்ம பழுக்க வச்சு அப்புறம் தான் அது பழுக்கும், அப்புறம் தான் அது சாப்பிட முடியும்னு அந்த ப்ராசஸ் எல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் அந்த ப சப்போட்டா பழுத்தப்பவுமே பார்த்திங்கன்னா அவள் இதெல்லாம் சொன்னா, நான் போய் பறிச்சுட்டு வந்தேன், பழுக்க வச்சேன், இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொன்றையும் நம்ம கற்றுக் கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்றதும் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த மரத்தில் கை கெட்டின தூரத்தில் இருந்த காயெல்லாம் பறிச்சிட்டோமுங்க. மேலே நிறையா காய் இருந்தது, ஆனால் அதில் குக்கி இருந்தால் தான் பறிக்க முடியும்னு சொல்லிட்டு சரி அடுத்த மரத்துக்கு போகலான்னு ரெண்டாவது மரத்துக்கு வந்துட்டோமுங்க. இந்த மரம் பார்த்தா இன்னுமே கீழால தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் காயெல்லாம் கீழ்வாதில் தான் அதிகமாக காய்ச்சிருந்தது. அதனால் எங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருந்துச்சுங்க. இப்போல்லாம் நிறையா வௌவால் கடித்த காய் கீழே விழுங்குதுங்களா, கோழி எல்லாமே அந்த மரத்துக்கு கீழே தான் இருந்துச்சு. அந்த காய் கீழே விழுந்ததுன்னா கோழி எல்லாமே அந்த சப்போட்டா பழத்தை சாப்பிட்டு முடிச்சிருது. இப்படியே தான் போயிட்டுருக்குது எப்போவுமே. அந்த வௌவால் வந்து சாப்பிடும், கீழே விழுந்த பழத்தை கோழி சாப்பிட்ரும். எங்களுக்கு மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸே கிடைக்காது. இந்த டைம் தான் சரி என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மரத்து பழத்தை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணியே ஆகணும், மேக்ஸிமம் எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சு பழுக்க வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தோம். ஓரளவுக்கு பாக்ஸ் ஃபுல்லாமே ஃபில் பண்ணி மேலேயும் திருப்பி வைக்கப்பில் லேயரை வச்சுட்டோங்க. ரெண்டு பேர்த்து கையிலையுமே அந்த பால் வந்து நல்லா பிசுக்கு மாதிரி ஒட்டிக்கிச்சு. ரெண்டு பேரும் நீட்டாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். கை கால்லாம் கழுவிட்டு போய்க்கலாம் வீட்டுக்கு அப்படின்னு. பாப்பா ரொம்பவே டயர்ட் ஆகிட்டா. அதனால தம்பி வர சொல்லி பாப்பாவையும் சப்போட்டா பழத்தையும் அப்படியே வீட்டுக்கு கொடுத்து விட்டாச்சுங்க. நான் மட்டும் அப்படியே நடந்து போயிடலாம் வீட்டுக்குன்னு நடந்தே போயிட்டோம். அந்த மரத்தில் இருந்த பூச்சிக்கூடெல்லாம் மேக்ஸிமம் எங்கள் ரெண்டு பேர்த்து தலையில் தாங்க இருந்துச்சு. ரெண்டு பேருமே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணி கொடுத்தேன். இந்த டைம் மேங்கோஸ் வந்து நல்லா இருந்ததுனால பாப்பாவுமே கொஞ்சம் சாப்பிட்டு குளித்ததுக்கு நல்லா தூங்கிட்டாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா அம்மா கொஞ்சம் கிச்சன்லாம் ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். முக்கால்வாசி நாள் வீட்டு வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா பாப்பா தூங்குறப்ப தான் செய்வோம். கரெக்டாக பாப்பாவும் தூங்க ஆரம்பித்ததுனால நானும் அம்மாவும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. கிச்சனில் ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா பாதியில் வந்து எக்ஸ்பிரி டேட்டான பொருட்கள்லாம் இருக்கும். அதனால் எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு திருப்பியும் பாக்ஸை ரீஃபில் பண்ணி அடுக்கி வச்சிட்ருந்தோம். அம்மாவுக்கு வந்து இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது சுகருங்க. அதனால் அப்பப்போ சுகர் ஸ்பைக் ஆகிற டைம் பார்த்திங்கன்னா இந்த ஆவாரம் பூ மொட்டு இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு குடிப்பாங்க. நல்லாவே கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை காய வச்சு ட்ரை பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு வரவங்களாம் பார்த்திங்கன்னா டீ குடிச்சுப்பாங்க. சில பேர் காஃபி வேணும்னு கேட்பாங்க. அதனால் நிறையா வாங்கினா வேஸ்ட் ஆயிடணும். இந்த மாதிரி பேக்கெட்ஸில் வாங்கி யூஸ் பண்ணிப்போங்க. எப்படியும் அம்மா வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் க்ளீன் பண்ணிகிட்டே தாங்க இருப்பாங்க. ஆனால் டேட் பார்க்க மறந்துடுவாங்க. நிறையா பொருட்கள் வந்து எக்ஸ்பயர் ஆயிரும். அதெல்லாமே எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு எதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீக் இல்லை இந்த ஒன் மந்தில் எக்ஸ்பயர் ஆகுதோ அதெல்லாம் எடுத்து சீக்கிரம் யூஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு முன்னாடி எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரும்போதே நம்ம டேட் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம்னா இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காதுங்க. ஏன்னா அந்த டேட் வைஸ் அடுக்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு குக்கிங்க்கும் ஈஸியாக இருக்கும். அதே சைடு நம்ம வாங்கிட்டு வந்தது வேஸ்ட் ஆகாமையும் நம்ம பார்த்துக்கலாம். கிச்சன் ஒர்க்கெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்ச உடனே அம்மா வந்து வார்ட்ரோப்பெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருந்தாங்க. சரி ஓகே, அம்மா வார்ட்ரோப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறையா சாரீஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அங்கே போய் பீஸ்ஃபுல்லாக உட்காந்துட்டு தான் ஒர்க் பண்ணிகிட்ருப்பேன். அதுவும் இன்றைக்கி என்னமோ போய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பறிச்சிட்டு வந்ததுக்கு உட்காந்துட்டு செய்கிற வேலை கொடுத்தாங்க. நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. கரெக்டாக அம்மா அந்த மாதிரி வேலைக்கு தான் கூப்பிட்டாங்க. சரி ஓகே, கலர் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிட்டா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்ஸ்கர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கலர் வச்சு தான் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம சாரீ கலர் சூஸ் பண்ணும்போது ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் கிளம்ஸியாக இருந்ததுனா தான் கொஞ்சம் லேட்டாகும். கரெக்டாக நம்ம ரெடியாக டைமில் பார்த்திங்கன்னா அதுக்கே ஒரு டென் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கலர் கோஆர்டினேட் பண்ணி வச்சுட்டா சாரீ கொண்டு போய் பக்கத்தில் வச்சாலே நமக்கு தெரியும் எந்த கலர் சூட் ஆகும்னு, டக்குன்னு அம்மா எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பொதுவாக எனக்கு இந்த சாரீ கட்டுறதெல்லாம் பிடிக்காதுங்க. என்னமோ டைம் வேஸ்ட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். அதை எனக்கும் சூட் ஆகாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு இருந்தாலும் அம்மா வார்ட்ரோப் போயிட்டோம்னா அதில் ஏதோ ஒரு சாரீ நல்லா இருக்குன்னா அதை நம்ம எடுத்து வச்சுக்கலான்னு தோணும். அம்மா சொல்லுவாங்க, நீ கட்டுறேன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போனால், ஆனால் நான் கட்ட தான் மாட்டேன். பட்டு சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜ் டைமில் கட்டினதோடு சரி, அதுக்கப்புறம் திருப்பி ரீயூஸ் பண்ணவே இல்லை. வேறு ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஈஸியாக குர்த்தா போட்டுட்டு போயிடுறது. அம்மா இதெல்லாம் திருப்பி மடித்து வைக்கணும், கட்டாமையே வச்சுருந்தோம்னா அதெல்லாம் அந்த பட்டு சாரீ வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிரும்னு சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு அந்த சாரீஸ் எல்லாம் எடுத்து திருப்பி மடித்து வச்சிட்டு இருந்தோம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ட்ரெடிஷனான கலர், ஒரு மாதிரி மாம்பழம் எல்லோ வித் ரெட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீ பார்த்தாலே ஒரு மாதிரி டிவைன் ஃபீல் வரும். இந்த சாரீ பார்த்தா தம்பி கல்யாணத்துக்கு எடுத்ததுங்க. நான் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன், தம்பி கல்யாணத்துக்கு தானே கட்டினேன் அப்படின்னு. அம்மா சொன்னாங்க, கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அப்படின்னு. டைம் போகிறதே தெரியலைங்க, அவ்வளோ சீக்கிரமாக போயிடுது. அகன் குட்டி இப்போ வேகமாக வளர்ந்துட்டு இருக்கான். ஆனால் பட்டு சாரீ மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் உண்மையாலுமே கஷ்டங்க. ஒரு டைம் கட்டிட்டோம்னா திருப்பியும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ்னாச்சும் நம்ம மடித்து வச்சிடணும். அது இந்த ப்ளவுஸ் எல்லாம் அப்பப்போ எடுத்து திருப்பி மடித்து வச்சுட்டே இருக்கணும். ஏன்னா ஒரே சைடு வச்சுருந்தோம்னா இந்த பீட்ஸ் எல்லாம் கலர் போயிடுது.
நான் காட்டினேன் இல்லைங்களா, அந்த சாரியோட ப்ளவுஸ் தான் இது. ரொம்ப கிராண்டாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஷாப்பில் கொடுக்கும் போதே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க அப்படின்னோம். அவங்களும் ரொம்ப அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி லக்ஷ்மியோட காயின்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஹைலைட் பண்ணுற மாதிரி பீட்ஸ் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்ன இந்த ப்ளவுஸ் போடுறப்ப ரொம்ப ஹெவியாக ஃபீல் ஆகும். ஏன்னா கிலோ கணக்கில் வரும்னு நினைக்கிறேன் இந்த பீட்ஸ் எல்லாமே. ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் பிடிக்கும், ரொம்ப கிராண்ட் ஒர்க் பண்ணி போடுற மாதிரி. ஏன்னா பட்டு சாரி போடுறோம் கிராண்டாக பண்ணி போடலான்ட்டு. இப்போ ஏன்னோ ரொம்ப சிம்பிளான ப்ளவுஸ் வந்து ஓகேன்னு தோணுது. சாரியில் இருக்க ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை ப்ளைனாக ஸ்டிச் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தோணுது. அப்பப்போ டூ இயர்ஸ் ஒன்ஸ் வந்து ட்ரெண்டும் அப்டேட் ஆகிட்டே இருக்குது, நம்ம மைண்டும் மாறிடுது. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் மேலே இருக்கும். என்னோடய முகூர்த்த சாரி, மேரேஜ் முகூர்த்த சாரியோட ப்ளவுஸ் இதுங்க. இதுவுமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெஷின்லேயே பண்ணி கொடுத்துருந்தாங்க, எம்ப்ராய்ட்ரி மாதிரி. இதுவும் நல்லா இருந்துச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய். எல்லோரும் ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, பாசிட்டிவாக இருங்க. நல்லதே நடக்கும்.